Varicose vein, vitamin C deficiency, நரம்பிலே ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம். நீண்ட நேரம் நின்று கொண்டிருந்தாலோ, வெயிட்டான பொருள்களை தூக்கினாலோ, ஆடாது அசையாது ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு வேலை செய்தாலோ இந்த நரம்புகள் நீண்டு எந்திரிக்கும் போது மடக்கும் போது குறுகிடும், அப்படி சுருண்டுக்கும். நரம்பு சுருண்டுச்சுன்னா அதுக்கு பேரு வெரிகோஸ் வெயின் பேரு. வெரிகோஸ் வெயின் ஒரு தைலம் இருக்குது, அதை வாங்கி எந்த இடத்துல நரம்பு, இப்ப இங்க நரம்பு சுருண்டு இருக்குது கால்ல, அந்த இடத்துல லேசா அப்படி தேய்ச்சி மசாஜ் பண்ண ஒரு பத்து நிமிஷம் மசாஜ் பண்ணிட்டு படுத்துக்கணும். காலையில தான் கழுவணும். விட்டமின் டியும் தேவை. சன்லைட்ல கொஞ்ச நேரம் நிக்கணும். விட்டமின் டிய சன்லைட்டே கொடுத்துரும். குப்பை மேனி சோப்பால கழுவணும். பதினோரு மணி அளவில் விட்டமின் சி நிறைந்த நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கணும். தொண்ணூறு நாள் நரம்பு முடிச்சு காணாம போயிடும். இந்த மசாஜ் பண்ணும்போதே பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு வேகமா நடந்தீங்கன்னா பட்டு பட்டு நட்ட வர்ற மாதிரி இப்படி சத்தம் வரும். கால் நரம்புக்கு முடிச்சு நேரம் ஆயிடும். எளிய முறை.
முகவரி: ஸ்ரீ சத்யேந்தர் சித்தர் பீடம், சித்தர் மூலிகை ஆராய்ச்சி மையம், ஐநூற்றி அறுபத்தி ஏழு பார் ரெண்டு, ரெண்டி சுவாமிகள் சித்த மகா சமாதி, பெருமாள் சுவாமி மலை அடிவாரம், ஆனைமலை, பொள்ளாச்சி, கோவை. தொடர்புக்கு தொலைபேசி எண் ஒன்பது மூன்று நான்கு நான்கு எட்டு மூன்று மூன்று ஒன்று ஐந்து ஏழு.